அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான thakkali Rasam தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து 1/4 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு 4 இனுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கோம். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இடித்த பூண்டு, அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தூள், அதுக்கப்புறம் சீரகம் போட்ட மஞ்சத்தூள். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். தாளிக்கையில் கொஞ்சோண்டு கடுகு பருப்பும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இந்த thakkali Rasam வைக்கிறது. இந்த thakkali Rasam வந்து வேணும்னா நல்லா நீங்கள் கைகளில் பிசைஞ்சே வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து அது ரொம்ப முழுசு முழுசாக தெரியும் அப்படின்னீங்கன்னா மிக்சியில் வந்து சும்மா ஒரு பல்ஸு லைட்டாக ஒரு 2 அடி அடிச்சிங்கன்னா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வந்து மிக்சியில் ஒரு பல்ஸு கொடுத்துக்கலாம். இல்லை கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் பிச்சு போட்டாச்சு. இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்கு தேவையான அளவு மஞ்சள்தூள் போட்டுக்கிறோம். மிளகு சீரகத்தூள் இந்த அளவு போட்டால் போதும், ரொம்ப போடணும் அவசியம் இல்லை. அவ்வளோதான். இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வருவோம். பூண்டு ஏற்கனவே தட்டின பூண்டுனால இதை அரைக்க வேணாம். மல்லி வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போட போகிறோம், அதனால் அதையும் அரைக்க வேணாம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான அளவு தட்டின பூண்டையும் போட்டாச்சு. இப்போது தாளிச்சு சட்டி காய வச்சு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. 1 ஸ்பூன் கடுகு பருப்பு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுருவோம். இப்போது இந்த கொர கொரப்பாக தட்டி வச்சுருக்கோம்ல தக்காளி, இதை நல்லா எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் மட்டும் வதக்கி விடுங்க. இப்படி தான் இருக்கணும் தக்காளி கொர கொரப்பாக, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போது அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். 1/4 கிலோ தக்காளிக்கு ஒரு 1.5 லிட்ரு அளவு தண்ணி ஊற்றினா போதும். ரசம் அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 1 லிட்ரு போல் ஊற்றிக்கோங்க. எனக்கு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்றனால நான் 1.5 லிட்ரு ஊற்றிட்டேன். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. வந்து மற்ற ரசம் மாதிரி இல்லை. தக்காளி ரசத்தை நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா மட மட மடன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் அடைக்கணும். இது நல்லா மட மடன்னு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இப்படி கொதிச்சா போதும். இந்த தக்காளியில் உள்ள பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம கொதிக்க விடணும். தக்காளி ரசத்தை மட்டும்தான் நம்ம இப்படி கொதிக்க விடணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை தூவி விட்டுருவோம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டால் போதும். அப்போ தான் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு 2 கொதி கொதிக்கவும் நம்ம அடைச்சிடலாம். thakkali Rasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.